திராவிடம்னா நாடு எங்கடா இருக்கு? 4 நாடும்பா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லாம். திராவிடன்னு மொழி எங்கடா இருக்குன்னா 4 மொழியும்பான். அப்புறம் திராவிட நாடுன்னு சொல்லும்போது தமிழ்நாட்டை மட்டும்தான் திராவிட நாடும்பா, ஆந்திராவை சொல்ல மாட்டான், கேரளாவை சொல்ல மாட்டான். இது தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் என் வயசு ஒத்தவங்களுக்கு புரிதல் இல்லாம போனோம். அது வேற, திராவிடத்தின் பின்னாடி. இப்ப அனுபவிச்சுட்டு பட்டு இவனெல்லாம் துரோகிடா. இலங்கையில முள்ளுவாய்க்காலில் வந்து படுகொலையை வந்து 2 லட்சம் பேரை கொன்னத்துக்கு துணை நின்ன துரோகி. அங்க கொன்ன அந்த ராஜபக்சேவும் அவன் சிங்களவனா இருந்தாலும் தெலுங்கு சிங்களம், வடுக சிங்களவன், தாய்மொழி தெலுங்கு, அவன் தெலுங்கு இனத்திலிருந்து வந்தவன். இங்கே ஆண்ட கருணாநிதியும் அந்த காலகட்டத்தில் ஆண்டவன் வடுகை இனம், தாய்மொழி தெலுங்கு. இப்படி வடுகை இனம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து தாண்டா தமிழ்நாட்டை அழிச்சுது, தமிழ் இனத்தை அழிச்சுது அப்படிங்கிற புரிதல் அந்த போர் முடிஞ்சு 5 ஆண்டுக்கும் பிறகுதான் நம்மளுக்கு புரிதல் வந்தது. அந்த 2000